Praise the Lord. உங்கள் ஜெனிஃபர் கீதா வட சென்னையில இருந்து. இப்ப நீங்க வீடியோல பார்த்த அந்த சிலை சென்னையில இருக்க சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அருகில இருக்கிற செயலகத்துக்கு எதிர்க்க தாங்க இருக்கு. நம்ம தமிழகத்து விலங்கான நீலகிரி தஹ்ரேனோட சிலை தாங்க அது. இந்த இனம் இப்ப அழிஞ்சுகிட்டு வருதா, அதனால அதை பாதுகாக்கணும் அப்படின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இங்க இந்த சிலை வைக்கப்பட்டிருக்குது. எனக்கு இந்த ஆட்டுக்கடாவோட சிலைய பார்த்த உடனே ஆபிரகாம் ஐயா தாங்க நினைப்புக்கு வந்தாரு. ஆமாங்க, தேவன் ஆபிரகாம் இடத்துல உன்னுடைய ஏகபுத்திரனை எனக்காக பலியிடுன்னு சொன்ன உடனே மோரியா மலைக்கு போய் தன்னுடைய ஏகபுத்திரனான ஈசாக்க பலியிட கைகள்ல கத்தியோட கைய ஓங்குனாரு. அந்த நேரத்துல தேவன், ஆபிரகாமே, பிள்ளை மேல கை போடாத, உன்னுடைய ஏகபுத்திரன் கூட நீ பார்க்காம நீ அவனை எனக்காக பலி செலுத்த வந்தது நிமித்தமாக நீ கர்த்தருக்கு பயப்படுறவன்றதை நான் அறிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்களுக்கு மறைவா வச்சிருந்த முட்புதர்ல சிக்கி இருந்த அந்த ஆட்டுக்கடாவை காட்டினாரு. அதுக்கப்புறம் ஆபிரகாம் அந்த ஆட்டுக்கடாவை தேவனுக்கு பலி செலுத்தினார். பாருங்களேன், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட நான் இவ்ளோ போராட்டத்துக்குள்ள சிக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருது. ஆபிரகாம் ஐயாவை தேவன் சோதிச்சாலும் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி செஞ்சாரு. என்ன யார் தப்பி வைப்பா, எனக்கு யார் இந்த பிரச்சனையில இருந்து தூக்கி எடுப்பா அப்படின்னு நீங்க புலம்பிட்டு இருக்கீங்களா? ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. என்னங்க, உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமா கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். அப்புறம் எதுக்கு புலம்பி அங்கலாய்க்கிறீங்க? தேவன் தாமே உங்களை விடுவித்து உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பார். God bless you all.